தான் அந்த இருக்கேன் எத்தனை கோட்டிங் அடிச்சு அவன் கையெழுத்து போட பைனல் கோட்டிங் போயிட்டு இருக்க அவன் கஸ்டடியில் இருக்காங்க நல்லது இல்லாம வீட்டுக்கு டிரைவர் Oh, <laughs> ஸ்டேஷனுக்கு வந்தா என்ன கேவலமா பாக்குறாங்களே ஏங்க அப்படிப்பட்ட கேவலமான வேலை நாம என்னங்க செஞ்சுட்டோம் இங்கேயே ஆசீர்வாதம் அண்ணாமலைக்கு ஐயா இவர் உங்க தம்பி விடுதலை ஆகிறதுக்கு யாகம் வளர்க்கறதுக்காக கொண்டாந்தாரு இந்த குண்டு புரோஹிதர இப்ப அந்த புரோஹிதரே கையில விளங்கோட உள்ள போறாருன்னா இந்த மடையனை பத்தி நீங்க என்ன அம்மா, பிழுந்துத்திய அம்மா, அடிபிட்டுச் சாத்தாயே. என்று அம்மா, என்று அம்மா? அம்மா, மேட்டாஸ் போருதுக்கு எவ்வளவு நேராகும். அரை மணி நேர்த்தில் போயிடலாம் இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் தானே உங்க அம்மா இருந்தா அந்த மாதிரி உனக்கு சோறு ஊட்டுவாங்கல்ல அம்மா அம்மா பாரு பாருமா அதோ அம்மா அம்மா நீ இங்கே இரு நான் போய் பிள்ளைய கூட்டிட்டு வரேன் அப்பா பாட்டிமா பாட்டி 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 அம்மா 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 உயிரோட இருக்கப்பா உயிரோட இருக்க அதுவும் embro அம்மா சாகல உயிரோட cavalrymen fingerprints ONE அம்மா schnellen nido, fro 말ambre 머리 möglich become codu stearding, presang நான் கையிடுத்துக்கும் பிறேன். அவளை ஒன்ன செய்திராது. இத்தனாலா உன் பேத்திய மரச்சி விச்சிந்த அல்ல, இனிக்கு க்ளோஸ் பினிருக்கிறேன். ஏய்!

அப்படி அந்த பொண்ணு பாதையில போட்டு போயிட்டா கிருஷ்ணவேணின்னு எல்லாரையும் நம்ப இந்த ஊருக்கு வெளியே கொண்டு போனம்மா கிருஷ்ணவேணி செத்து போயிட்டான்னு தெரிஞ்சா நீங்க எல்லாம் வேதனைப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும் ஆனா உயிரோட இருக்கான்னா அந்த அரக்கனைங்க சித்திரவதை பண்ணி கொன்னுடுவாங்கன்னு பயப்பட்ட பொருந்த நாள் அன்னைக்காவது தாம் பெத்த புள்ளி அவளுக்கு காமிக்கலாம் என்றுதான் கஷ்டம் வீணா போக விட மாட்டேன் பாட்டி அக்காவுக்கு வைத்தியம் செஞ்சு நினைவு வரவழைக்கிறேன் விரோதிகளை ஒழிக்கிறேன் பொண்டாட்டி பிழைச்சிருக்காளா என் கண்ணால பார்த்தேன் சார் அந்த கண்ணை தோண்டி எடுத்துருவேன் இத்தனை நாள் அவ செத்து போயிட்டான்னு நிம்மதியா இருந்தேன்

பழைய நிலைக்கு கொண்டு வந்துடலாம் அடியே வலிச்சிருவா ஒளி போல பாம்பே சொன்ன கையை தா இந்த கையால வணங்குற நீ எங்க அக்கா இங்க இருந்து போன வரைக்கும் தயவு செஞ்சு வெளியே வராதீங்க புடிக்க சீக்கிரம் புடி எழுத்து கொடுங்க நீ இங்க வா இங்க வா சொல்லு

Action. Ah? <coughs>

பாடிய காட்டுங்க நீங்களே பயப்படுங்களா யாரையா சித்தப்பறம் அழகா இருக்க அத பாருங்க என்னாச்சும் தெரியலையே வாங்க